நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இதனுடைய 5 Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, srinidhi மற்றும் வைஷ்ணவி அவர்கள் இந்த கிராண்ட் ஃபினாலே லைவ்ல 2 காம்படிஷன் ரவுண்ட்ல செம்ம சூப்பரான பாடல எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்த போறாங்க. இந்த நிலையில மக்கள் வாக்களிக்கிற பப்ளிக் ஓட்டிங் அனுப்பப்பட்டிருக்க இந்த 5 Finalist போட்டியாளர்கள்ல ஜான் ஜெரோம் அவர்கள் மீண்டும் ரொம்பவே அதிகமான வாக்குகளை பெற்று புதிய ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை வந்து அடைஞ்சிருக்கு. இதுல இன்னைக்கு செலிப்ரேஷன்ஸ் ரவுண்ட், நாளைக்கு Grand Finale Live நடக்க போகுது. இந்த செலிப்ரேஷன்ஸ் ரவுண்ட்ல இந்த Super Singer Finalist போட்டியாளர்களை தவிர இதுல இருக்க மற்ற போட்டியாளர்கள் எல்லாம் சூப்பரான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா ஸ்ருதி அவர்கள் அவங்களுடைய தோல்வியை பத்தி பேசும்போது அவங்களால வார்த்தைகளை பேச முடியாம ரொம்பவே கண்கலங்கி மேடையிலேயே அழுதுட்டாங்க. அது போல இதுல இருக்க இன்னொரு முக்கியமான Finalist ஆக வேண்டிய போட்டியாளரான srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களும் அவங்க ரொம்பவே கஷ்டத்துல இருந்தாலும் சோகத்தை மறைச்சிக்கிட்டு இந்த செலிப்ரேஷன்ஸ் ரவுண்ட்ல சாமியா பாடி அசத்திருக்காங்க. அதை தொடர்ந்து நாளைக்கு நடக்கிற பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேல இந்த 5 Finalist போட்டியாளர்களை யாரு வெற்றி பெறுவாங்கன்றது இப்ப ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த பப்ளிக் ஓட்டிங்குடைய ஃபைனல் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்பட்டு மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் அவர்கள் கிட்டத்தட்ட 17,25,130 வாக்குகளை பெற்று புதிய சாதனையை படைச்சிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல கடைசி நேரத்தில் ஏற்பட்ட ட்விஸ்டின் படி Jeevitha அவர்கள் 10,81,850 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துல இருந்து இரண்டாவது இடத்துக்கு போயிருக்காங்க. அதை தொடர்ந்து Vignesh அவர்கள் 9,54,160 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துல இருந்து மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காரு. அதன் பிறகு வைஷ்ணவி அவர்கள் 2,53,590 வாக்குகளையும் srinidhi அவர்கள் 2,48,850 வாக்குகளையும் நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இது கிட்டத்தட்ட மற்ற 4 Finalist போட்டியாளருடைய வாக்குகளை ஒரே ஆளா பெற்றிருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் தான் இந்த பப்ளிக் ஓட்டிங்ல வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்க ஜான் ஜெரோம் அவர்களுக்கு நீங்க இது வரைக்கும் எவ்வளவு வாக்குகளை அளிச்சிருக்கீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.